ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ பார்க்கலாமா? நல்ல மண் சட்டியில் காரக்குழம்பு பண்ணியிருந்தேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியும் கூட. ஒரு ரெண்டு நாள் வச்சு நம்ம சாப்பிட்லாம். புதுசாக மண் சட்டி வாங்கியிருந்தேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து KaraKulambu தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதான் வச்சுருந்தேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு நல்லெண்ணெய் வந்து அடுத்து நடுவில் ஆட் பண்ணுவோம். அது நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு நல்லெண்ணெயில் நல்லா பொரியணும். அந்த அரோமாவே சூப்பராக இருக்கும். இந்த குழம்ப நல்லெண்ணெயில் பண்ணாதான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா காரம் சேர்க்குறதுனால நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோன்னா அந்த காரம் வந்து நமக்கு ரொம்ப பெருசாக அஃபெக்ட் ஆகாது. அதனால நல்லெண்ணெய் சேர்த்து தான் பண்ணியிருந்தேன். அப்புறம் இதுக்கு வந்து காய்கறி நம்மகிட்ட எது இருக்கோ அதை போடலாம். சின்ன வெங்காயம் மட்டும் கூட போடலாம், இல்லை முருங்கைக்காய் மட்டும் கூட போடலாம். பட் நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம், முருங்கைக்காய், ஒரு சீன வெரிக்காய், கத்திரிக்காய் வந்து ஒயலட் கலர் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். அப்புறம் மாங்காய் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து பண்ணியிருந்தேன். அப்போ தான் ரொம்ப வாசமாக சூப்பராக இருக்கும். ஸோ காயெல்லாம் நல்லா நறுக்கி சேர்த்துட்டு நல்லா நல்லெண்ணெயில் வதக்கிக்கோங்க. காய் வந்து நல்லா வதங்கணும். அப்புறமா நல்ல ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காயை வந்து நல்லா வதங்க விட்டுருங்க. அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கல் உப்பு சேர்த்தேன். நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருந்தேன். அப்புறம் பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஏன்னா உப்பு எல்லா காய்கறியுமே நல்லா படும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம தேவையான அளவு பொடி எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீர் ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் நான் வந்து ரெட் சில்லி பவுட்ரு வந்து நார்மல் ரெட் சில்லி பவுட்ரு வந்து சேர்க்கலை. ஏன்னா இது அந்த குழம்பு மிளகாய்த்தூளே காரம் இருக்கும். ஸோ அதனால் அதை சேர்க்கலை. காஷ்மீர் ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்தோன்னா நல்லா கலர் கொடுக்கும். நான் இந்த ஸ்பூன் சைஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஸ்பூனுக்கு நீங்கள் சேர்த்துக்கிறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஒரு மூணு நாலு ஸ்பூனுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி பொடி நல்லா பைண்டிங் கொடுக்கும். அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த எண்ணெயிலையும் காயிலையும் நல்லா வதங்கணும். அது நான் வந்து வறுத்தரைச்சும் KaraKulambu பண்ணுவேன். அதை நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இது ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் இதுக்கு வந்து நல்ல ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கட்டியாக நம்ம வந்து கரைச்சி சேர்த்துக்கலாம். அப்புறம் அதுக்கு அளவு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. அது பேசாமல் நல்லா காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். ஸோ அதுலேயே பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதித்து கெட்டியாக ஆரம்பிக்கும்.
குழம்பு நல்லா தளபலன்னு கொதிக்குது. வாசனையே ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த அரோமா. அப்புறம் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்ல காரமும் ஒரு மாதிரி புளிப்பு அந்த லைட் ஸ்வீட் எல்லாம் பேலன்ஸ் ஆகி குழம்பே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். நல்லெண்ணெய் வந்து வேணால் நடுவில் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சேர்த்துருந்தேன், அந்த கிளிப்பிங் ஆட் பண்ணல. ஏன்னா நான் ரெண்டு நாளைக்கு சேர்த்து பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் நல்லெண்ணெய் நல்லாவே சேர்த்துருந்தேன். மண்சட்டியில் பண்ணால் அது ஒரு டேஸ்ட்டு, நம்ம நார்மல் பாட்டில் கூட பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.